வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் மறுபிறவி அப்படின்னு ஒன்று இருக்கா இல்லையா, யார் யார் என்னென்னவா பிறப்பாங்க அப்படின்றத கருட புராணம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாங்களா? மனிதனோட இறந்த பின் அவங்க ஆன்மா எங்கே போகும் அப்படின்ற கேள்விக்கு பதில் யாருக்குமே தெரியாது இல்லைங்களா? ஆனால் இது பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை கருட புராணம் தனக்குள்ளே வச்சிருக்குங்க. அதாவது இப்போது ஒரு முக்தி அப்படின்றது என்ன, மறுபிறப்பு அப்படின்றது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்தி அப்படின்றதுனா மறுபிறப்பு இல்லாத நிலை தான் முக்தி. அதாவது ஒருத்தவங்க முக்தி அடைஞ்சிட்டாங்க அப்படின்றப்ப அதுக்கடுத்து அவங்களுக்கு எந்த ஒரு பிறப்புமே கிடையாது. முக்தி ஒன்றை பற்றி பேசும் பொழுது கண்டிப்பாக மறுபிறவி ஒன்றை பற்றி கண்டிப்பாக பேசணும். மறுபிறவி பற்றி கருட புராணம் அப்படி என்னதான் சொல்லுதுன்றதை பார்க்கலாங்களா? மறுபிறவி அப்படின்றது ஒன்றும் கிடையாதுங்க. இருக்குது இல்லை அப்படின்னு மறுபிறவி குறித்து நிறைய வாக்குவாதங்கள் இருந்தால் கூட கருட புராணத்தில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் வந்து மறுபிறவி குறித்து சொல்லப்பட்டிருக்குங்க. கருட புராணம் மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, உலக ஜீவராசிகள் எறும்பு ஈ எல்லாருக்குமே மறுபிறவி இருக்குதா இல்லையான்றதை பற்றி சொல்லுது. கருட புராணம் அப்படின்றது என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய உலகத்துல பரம்பொருளான விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமாக கருட வாகனத்துல ஏறி உலகை வலம் வந்து கொண்டிருந்தாராம். அப்போ அவருடைய வாகனமாக கருடன் திரும்பி விஷ்ணு பகவானை பார்த்து நிறைய கேள்விகள் கேட்பாராம். அப்படி கேள்விகள் கேட்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க இல்லையா, அதை பத்தின விஷயங்கள் தான் கருட புராணமா இருக்குது. சரி, என்ன சொல்லுதுன்றப்ப தன்னுடைய வாகனமாக கருடனோட கேள்விக்கு விஷ்ணு பகவான் பதில் சொல்லுவார் இல்லையா, நமக்கு அது தெரிஞ்சதுதான். அப்படி கருட புராணத்தில் என்னென்ன சொல்லியிருக்காரு தெரிஞ்சுக்கோங்க. கருட புராணத்துல மனிதன் இறந்த பிறகு அவருடைய உடல்ல இருந்து பிரிந்த உயிரானது எங்க போகுது, சொர்க்கம் போதா நரகம் போதா, அவ யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போறாங்க யாரெல்லாம் நரகத்துக்கு போறாங்க தெரிஞ்சுக்கோங்க. மாற்றம் அப்படின்றது மாறாதுன்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அடிக்கடி எல்லா விஷயங்களும் இதை பத்தி தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதை இப்போ மறுபிறவி விஷயத்திலும் கூட அதை பொருத்தி பார்க்கணும். அதாவது மனிதன் இறந்த பிறகு அவங்களுடைய உடலிருந்து பிரியும் உயிரானது வேறு எங்கு செல்லும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாற்றம் நடப்பதை உணர்ந்து கொண்டாலே போதுங்க, மறுபிறவி ஒன்று இல்லையான்றது தெரிஞ்சுக்கலாம். உடல் அப்படின்றது வந்து அழியக்கூடியது, ஆன்மா அப்படின்றது அழியவே முடியாத ஒரு விஷயம். அப்போதான் பொதுவாக எதையும் உணர முடியாத மனிதர்களுக்கு ஏற்பட்ட மரண பயத்திலிருந்து விடுபட முடியுங்க. இப்போ சரி, உடல் அழியக்கூடியது தான், ஆன்மா அழியாது தான். பிறகு ஏன் அழியக்கூடிய உடலிருந்து அழிவில்லாத ஆன்மா தங்குது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். மனிதன் எப்படி பிறந்து வளர்ந்து இளைஞனாகி முதுமை அடைகிறானோ அதே போலதான் மாற்றங்களும் எதிர்கொண்டிருக்கும். அந்த உடலுக்குள்ள வந்த ஆன்மா தங்கி வளர்ந்து வாழ்ந்து ஒரு கொஞ்ச நாள் கழித்து பிரிந்து வேறு உடலை நோக்கி செல்லுது. சரி, பொதுவாக மனிதன் இறந்த பிறகு உடலை விட்டு பிரிந்து செல்கின்ற உயிர் அந்த ஆன்மாவானது வேறு உலகத்திற்கு போகும். அப்படி பிரிந்து செல்கின்ற சில ஆவிகள் வேறு உலகத்துக்கு செல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது சாந்தி அடைய முடியாமல் கடவுளையும் அடைய முடியாமல் சபிக்கப்பட்ட ஆன்மாவாக மாறி ஒரு சில பேர் ஆவியை சுத்திட்டு இருப்பாங்க. சரி, நீங்கள் வந்து ஆன்மாக்கள் கடவுளை அடைவதற்கு எத்தனை வகையான துன்பங்களை எதிர்நோக்க காத்திருக்கும் உங்களுக்கு தெரியாது. மனிதனுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவங்களுடைய மறுபிறவியும் அமையும். நீங்கள் இந்த இப்போ இருக்கிற பிறவியில் வந்து ரொம்ப நல்லதே பண்ணுறீங்க, நிறைய புண்ணியங்கள் பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு தான தர்மங்கள் பண்ணுறீங்க, பழிசொல் சொல்லாமல் இருக்கிறீங்க, எப்பவுமே நல்லதாகவே இருக்கிறீங்க அப்படின்னு நல்ல ஒரு வாழ்க்கை நிலையை அடைஞ்சிங்க அப்படின்றப்போ உங்களுக்கு அடுத்த பிறவி ஒரு நல்ல பிறவியாக அமையும்.
இப்போ இருக்கும் பொழுது நிறைய அவதூறு சொற்கள் பேசுறீங்க, எல்லாரையும் காயப்படுத்துறீங்க, யாரையுமே ஒரு முன்னிலைப்படுத்தாமல் நம்முடைய சொந்த பந்தங்கள், உறவுகள் இவங்க எல்லாருமே தெரிஞ்சே வேணுமே காயப்படுத்துறீங்க அப்படின்றப்போ அவங்க ரொம்ப அவங்க இருக்கிற நிலையை வந்து சுட்டி காட்டுறீங்க. இந்த மாதிரி நிறைய அவதூறான விஷயங்கள் நிறைய செய்கிறீங்க, நிறைய பேரை துன்புறுத்துறீங்க, நிறைய பேரை காயப்படுத்துறீங்க, நிறைய பேரை கஷ்டப்படுத்துறீங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்றப்போ உங்களுக்கு மறுபிறவின்றது ரொம்ப சங்கடமான ஒரு பிறவி அமையும். முக்கியமாக உங்களுக்கு மறுபிறவி அமையாமல் ஆவியா பேயா கூட சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆத்மாக்கள் கடவுளை அடைவதற்கு எத்தனை வகையான துன்பங்களை எதிர்நோக்கி காத்திருக்கும்ன்றது உங்களுக்கு தெரியாது. மனிதனுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவனுடைய மறுபிறவி அமையும். அதனால இதை பற்றி கருடபுரம் விரிவாக சொல்லுதுங்க. உடல் பிரிந்த பிறகு செல்கின்ற உயிரானது அடுத்த பிறவியில் எங்க என்னவா இருக்கும், எங்கு பிறக்கும் என்பவை எல்லாமே நீங்கள் இப்போ செய்கிற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான். நீங்கள் நல்லது மட்டுமே செஞ்சீங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, யாரையும் கஷ்டப்படுத்துறதே இல்லை, இப்போ நீங்கள் சொர்க்கத்துக்கு போய் நல்ல ஒரு வளமான வாழ்க்கை, இங்கே ஒரு வாழ்க்கை இருக்கும், இது நம்ம பூமி வந்து இருக்குது, அதுக்கு மேலே இருக்குது, நம்ம அதுக்கு மேலே இருக்கோம்லாம் சொல்கிறோம் இல்லையா? இது எப்படி நிஜமோ, கடவுள் இருக்காரு அப்படின்றது எப்படி நிஜமோ, அதே மாதிரி யமலோகம்னு ஒன்று இருக்குது, அங்கே போனால் தண்டனைகள் கொடுக்கப்படுது, சொர்க்கம்னு ஒன்று இருக்குது, நரகம்னு ஒன்று இருக்குன்றத கண்டிப்பாக அதெல்லாம் உண்மையான விஷயங்கள். அதனால் நீங்கள் இப்போ இருக்கும் பொழுதே பாவ புண்ணியங்களை புண்ணியங்களை அதிகப்படுத்தி பாவங்களை குறைச்சிருக்காங்க அப்படின்றப்போ கடவுள் உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பாரு, நல்ல சொர்க்கத்துக்கு அமைச்சு வைப்பார். நிறைய கெடுதல் பண்ணுறவங்களை நரகத்துக்கு அமைச்சு வச்சு புண்ணிய ஆத்மாவை மாற்றி மறுபடியும் உங்களுக்கு சொர்க்கத்தை அனுப்பி வைப்பார். அதனால் கடவுளுக்கு மட்டும்தான் உணர முடியும். அத்தகைய மறுபிறவியை தீர்மானிப்பவர் யமதர்மன் தான். வாழும் போதே யமதர்மரை மனசார நினச்சிக்கோங்க, சனி பகவான் மனசார வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச உணவுகளை தானம் பண்ணுங்க, வஸ்திரங்களை தானம் பண்ணுங்க, படுக்கிற பாயை தானம் பண்ணுங்க, அதே மாதிரி நிறைய பழங்களை தானம் பண்ணுங்க. இது மாதிரிலாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப கஷ்டத்தில் உழண்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப துன்பத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ யாருக்காச்சும் ஒரு பொருளை தானமாக கொடுக்கும்போது நம்ம மனசு ரொம்ப திருப்தி அடையுது, நிம்மதி அடையுது. இது போன்ற விஷயங்களை செய்யும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாறுதல் கிடைக்கும். நீங்கள் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்றப்ப மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.